ஏய் அட. Hey guys, welcome back to our channel. So ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன். எஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் இருக்கேன். இது ரொம்ப நாள் கழிச்சு என் சேனலில் வருது. யாருன்னே தெரியல, பக்கத்தில் நீங்கள் யாருன்னே தெரியல. இது கூட ஏதோ பக்கத்தில் நிற்கிது தெரியல, எதுக்கு நிற்கிதுன்னே தெரியல. ஸோ ஆக்சுவலாக என்னென்னா இந்த வீடியோ எதுக்குன்னா ஒரு குட் நியூஸு. ஸோ அதுக்காக தான் நான் திண்டிவனம் வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் ஒன்று. அண்ட் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஒரு 8 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் ஒரு புதுசாக ஒரு இது வந்திருக்கு. அதாவது என்னென்னா உயிர் வந்திருக்கு. அதாவது உயிர் என்னென்னா என்னுடைய தம்பி ஒய்ஃபுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. ஸோ திண்டிவனத்தில் வந்து அவங்க வந்து அட்மிட் பண்ணாங்க. இங்கே தான் வந்து குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து திண்டிவனம் வந்திருக்கோம். ஸோ அங்கேயே வீடியோ எடுத்துரும், பட் கொஞ்சம் இதாகிடுச்சு, ஒர்க்கு வந்து இருந்தது. ஸோ அதனால் நான் இது பண்ண முடியல. ஸோ அதனால தான் திண்டிவனம் வந்துட்டு நான் வந்து இன்டர் எடுக்கிறேன். ஸோ இப்போ வாங்க அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம். அண்ட் என்ன பேபி அப்படின்னா நாங்கள் வந்து அதில் காமிக்கிறோம். இப்போ நான் ரிவீல் பண்ணல. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு கண்டிப்பாக எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது நல்லபடியாக நடந்திருக்கு. ஸோ வந்து எல்லாமே கடவுளோட பேஸ் தான். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து காமிக்கிறேன் லைவாக என்னென்ன நடக்குதுன்றதை. இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து திண்டிவனம் மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டு. நான் வந்து இங்கே வரும்போது எப்படி சொல்கிறது, சின்ன வயசில் வரும்போது நான் இதெல்லாம் வந்திருக்கேன், காய்கறி வாங்கியிருக்கேன், இங்கேருந்து வாங்கி போயிருக்கேன் வீட்டுக்கு. இதுதான் அந்த மார்க்கெட்டு. இதெல்லாம் வரும்போது எனக்கு 50 ரூபா தான் தருவோம். அந்த 50 ரூபாய்க்கு காய்கறி வேணும்னு சொல்லுவோம்.
இது பார்க்குறது தான், இது போய் போகிறது தான் நான் வீடியோ எடுக்கிறேன். அது பொறுமையாக வருதாண்டி பஸ்ஸு இதுக்கு. ஐயோ, கேங்கே உட்காந்துக்குதே. டேய், அட பாவிங்களா, குழந்தை இங்கேயே கொண்டு வந்துட்டீங்களா? ஏ, கண்ணை திறப்பாரு அவரு. சின்ன பொண்ணு இல்லடி அது.
சின்ன பொண்ணே நல்லா இருக்கியா? ஏய் சின்ன பொண்ணே, ஏய் இங்க பாரு.
பாரு, அவனை பார்க்குறான்டா. அவன் காசு வேணாம் போய் பிடிச்சிட்டான்டா அவன்.
ஏய், வாயில வைப்பான். இந்த கையை.
ஏய், பிடிங்கடா, கையில் வச்சு ஈரிக்க போறான்டா.
வாயில வைக்க கூடாது. நம்ம கையில கொடுப்பான் போனே.
ஆ, பிடிச்சிக்கிறானே ரெண்டு கையா.
பிடிப்பாரு. அதெல்லாம் மோசமா இருக்கும்.
ஆ, டேய், காசையே பிடிச்சிக்கிறான்டா அவன். ஒரு அடா விட்டான்டா.
அது போய் தேடி இருக்கு, தெரியல.
ஏ.
எப்படி அது?
பிடிச்சிட்டானே.
காசு எடுத்து.
ஏய், காசு எடுத்துட்டு ஸ்கின் இதாக இருக்கும் போட்டான்.
இந்தடா. இந்தா புடி, இந்தா புடி. இந்தடா, அவனுக்கு கொடுத்த காசு வச்சுக்கடா. இந்தா புடி.
சரி, ஸோ ஃபைனலாக வந்து நான் என் தங்கச்சி போய் சாரி, என்னோடய தம்பியை வந்து பார்த்தாச்சு. ஸோ குழந்தையும் பார்த்தாச்சு. குழந்தை நல்லா தும்முன்னு அழகாக சூப்பராக இருக்குது. ஸோ பார்த்து முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு என் தங்கச்சி வந்தால் தங்கச்சி அவரும் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டா. அந்த காரில் போனால் பார்த்தா காரில் ஸ்பேஸ் இல்லை. ஸோ அதுவே எல்லாருக்கும் ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால் இப்போ நாங்கள் பஸ் பிடிச்சி தான் போகிறோம். மணி பார்த்தா மணி 10 ஆயிடுச்சு. இப்போ தான் நான் திண்டிவனத்தில் இருக்கேன். ஸோ திண்டிவனத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 9 மணி 9:30 இருக்கும். ஸோ அதில் இருக்கேன் நான். ஸோ இன்னொரு வாட்டி வந்து திண்டிவனம் வருமானு தெரியாது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். அண்ட் வராதனால கண்டிப்பாக தயவுசெய்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இனிமேல் வீடியோ போடுவேன். அண்ட் பஸ்ஸு வர மாதிரி இருக்குது. ஸோ நான் சென்னை போயிட்டு கண்டி முடிஞ்சால் வீடியோவை வந்து திருப்பி எண்டு க்ளோஸ் பண்ணுறேன். அப்படி இல்லை இதே தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.